மாதா பிதா குரு தெய்வம் ஆசிரியர் பெரும் மக்கள் மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். அஹ் சற்று முன்பு பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாக இருக்குது. என்ன செய்தி அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, இந்த கல்வியாண்டிலிருந்து பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுவான அரசு தேர்வு ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த தகவலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத மாணக்கர் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நடப்பு கல்வியாண்டு முதல் டென்த்து டுவெல்த்து போல் ப்ளஸ் ஒன்னும் வந்து பார்த்திங்கன்னா பொதுத் தேர்வு எழுதணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுந்தது. ஆனால் இப்போ வந்து ப்ளஸ் ஒன்றுக்கான அந்த பொதுத் தேர்வு எதுவுமே கிடையாது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு நடைமுறை பயன்படுத்தி பள்ளி அளவில் ஆனுவல் எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ண சொல்லிட்டாங்க. பப்ளிக் எக்ஸாமினேஷன் இனிமேல் லெவன்த்துக்கு வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கான ஜியோ அரசாணை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ப்ளஸ் ஒன் பொதுத் தேர்வு ரத்து அரசாணை வெளியீடு. தமிழ்நாட்டில் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்படுவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறாத ப்ளஸ் ஒன் மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரை அரசு பொதுத் தேர்வு நடத்தப்படும் என்று அறிவிப்பு வெளியாகி உள்ளது. பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தில் படிக்கும் மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு கல்வியாண்டு முதல் நடைமுறையில் இருந்து வந்த பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முறை ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி அரசாணையை நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் ப்ளஸ் ஒன்னுக்கான பப்ளிக் எக்ஸாமினேஷன் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை, தமிழக அரசு உயர்கல்வித்துறை, மாநில கல்வி பாடத்திட்டத்தின் வாயிலாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து ப்ளஸ் ஒன் பப்ளிக் எக்ஸாமினேஷன் வந்து கேன்சல் பண்ணோம், தொடர்ந்து மூணு வருஷம் தேர்வு எழுதணும், மன அழுத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மாணவர்கள் கோரிக்கை வைக்கப்பட்டது. தற்போது அந்த கோரிக்கை பரிசீலிக்கப்பட்டு பள்ளி மாணவர்களுக்கு பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வந்து பார்த்தோன்னா சற்று முன்பு ஊடகத்தலங்களில் வெளியாகிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ இந்த மாதிரி அப்டேட்லாம் தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காத மாணக்கர் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ அப்போ தான் தொடர்ந்து நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய இன்ஃபர்மேஷனை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மாணக்கர் கல்வி அகாடமி யூடியூப் சேனல் இதான் அப்டேட்டு. Thank you.